சில வாரங்களுக்கு முன்னாடி தான் வந்து சென்னையில் மிக்ஜாம் புயல் அதோட கோர தாண்டவத்தால் சென்னை மிகப்பெரிய பெரிய லெவலில் ஒரு பாதிப்புகள் உட்பட்டது. இதிலிருந்து சென்னையோட நிர்வாகம் பண்ணக்கூடிய சிஎம்டிஏ தன்னோட பாடத்தை கற்றுக்கொள்ளும் நினைத்து கொண்டு கொண்டிருந்தோம். பட் அப்படி ஒரு நடக்கிறதா ஒரு விஷயமாக ஒரு செய்தி தான் வந்திருக்கு. சமீபத்தில் ரெண்டு இரநூத்தி எழுபத்தாறாவது கூட்டம் சிஎம்டிஏவோட கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கூட்டத்தில் ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பாஸ் பண்ணிருக்காங்கன்னா, ஒரு தனியார் கம்பெனிக்கு கிட்டத்தட்ட பதினொன்று புள்ளி ஐந்து ஏக்கர் அந்த கூவம் நதிக்கரையில் இருக்கக்கூடிய வெள்ளம், அதாவது நீர் வடியக்கூடிய இடம், அது நேரடியாக தான் அந்த கரை வழியாக தான் கடலுக்கு செல்லக்கூடிய இடம். அந்த இடத்த என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கட்டுமானம், நகர்ப்புற கட்டுமானத்திற்காக அந்த இடத்த கொடுக்குறாங்க. அப்படி கட்டக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கு. அந்த கட்டக்கூடாதுன்ற விதியையும் கூட அவங்க என்ன பண்ணா இந்த ரெசல்யூஷன் மூலமாக இது பண்ணிட்டு நீர்வளத்துறையிலிருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு சில கண்டிஷன்ஸ் மட்டும் போட்டிருக்காங்க. வழக்கமான ஒரு கண்டிஷன், நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா தண்ணி தான் அப்படி வருது, அந்த தண்ணியை காட்டிலும் உயரமான கரை அப்படின்னு ஒரு நாலு மீட்டருக்கு நீங்கள் மேலே உயர்த்திட்டீங்கன்னா பில்டிங் வந்து தண்ணி படாது, தண்ணி ஆட்டோமேட்டிக்காக நாலு மீட்டர் கீழே போயிருன்னு சொல்லி ஒரு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. இந்த சிஎம்டியோட இந்த செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது எங்கே இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், கூவம் கால்வாய்க்கும் அந்த பங்காரு கால்வாய்க்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி இருக்குது, ஒரு குட்டியாக ஒரு வார ஒரு பகுதி இருக்குது. இப்போ இந்த பகுதியை தான் இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து தனியாருக்கு இந்த நிலத்தை தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வந்து ரெண்டு வகையில் நம்ம பார்ப்போம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இந்த மழை இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் துரைமுருகன்ட்ட போய் ஒருத்தர் பேட்டி எடுக்கிறாங்க, பத்திரிக்கையாளங்க கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்கும்போது, இப்படி வருஷ வருஷம் வந்து இந்த பகுதிகளெல்லாம் இப்படி தண்ணி வந்து நிற்கிது, இதுக்கு நீங்கள் என்ன திட்டம் வச்சுருக்கீங்க, இது தடுக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, நீர் போகிற வழி எல்லாத்தையும் நம்ம ஆக்கிரமிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடனே நீருக்கு வந்து கோவம் வந்துடும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது நானாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி நீ நீருக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இப்போ இந்த சிஎம்டிஏ இப்போ இதை பண்ணியிருக்கு, இப்போ நீருக்கு கோவம் வருமா வராதா, அந்த கோவம் யார் மேலே வரப்போகுது, இதுதான் நம்ம கேள்வி. ஏற்கனவே திருப்புகழ் அவர்கள் கொடுத்திருந்த எந்த விஷயங்களையும் நடைமுறைப்படுத்தாதது மட்டும்தான் இந்த மாதிரி தொடர் வெள்ளங்களுக்கு காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஏற்கனவே இப்போ திருப்புகழ் கூட ஒரு இடத்துல பேசும் பொழுது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால், இவர்கள் வந்து வருஷா வருஷம் வந்து பெரிய அகலமாக வந்து கால்வாய்களை கட்டுவதனால எந்த பயனும் ஏற்பட போறதில்லை. ஆக்சுவலாக இந்த இடத்துல ஏன் வெள்ளம் வருது, இந்த வெள்ளம் வருவதற்கான காரணம் என்ன, அதை என்ன நம்ம சரிப்படுத்தணும் அப்படின்றத மட்டும் திட்டம் தீட்டினால் மட்டும்தான் இந்த வெள்ளத்திலிருந்து தப்ப முடியும் அப்படின்னு இப்போ வந்து அவர் சொல்லியிருக்கார். ரெண்டாவது, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளத்திற்காகத்தான் நம்ம வந்து இவ்வளோ பணம் செலவிடுகிறோம், அது மட்டும்தான் இவ்வளோ பேரிடர் வருகிறது. ஆனால் வருஷ வருஷம் இந்த கூத்தை வந்து இவங்க நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் வந்து இப்போ சொல்லியிருக்கார், ரொம்ப தெளிவாக அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இதெல்லாம் மறந்து இது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட மக்கள் இன்னும் இந்த தண்ணியிலையோ இந்த தண்ணியில பட்ட அவதைகளையோ இன்னும் மறக்க கூட இல்லை. சொல்லப்போனால் இன்னும் கூட தண்ணி பல இடங்கள்ல முழுசா வடிஞ்சிருக்கான்னு தெரியல, குறைஞ்ச மாதிரி தெரியல, நிவாரணம் கூட வழங்கி முடியவில்லை.
அதோட பாதிப்புகள் இன்னும் முழுமையாக குறையவில்லை.
ஆனால் அதற்குள்ள திரும்ப ஒரு நீர்பிடிப்பு பகுதியில் வந்து பட்டா போட்டு தரோம், அதுவும் ஒரு தனியாருக்கு தரோம் அப்படிங்கக்கூடியது எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனம் அப்படின்னு பாருங்க. ஏற்கனவே கூட இதே திமுக தான் முதல் முதல்ல இந்த மாதிரியாக நீர், அதாவது நீர்க்கரை பகுதிகளில், நீர்பிடிப்பு பகுதின்னு சொல்ல முடியாது, நீர் ஓடக்கூடிய பகுதிகளில், அதாவது இப்போ எப்படி இந்த பகுதியை இப்போ சூஸ் பண்ணியிருக்காங்க, இது வந்து பங்காரு கால்வாய், கூவம் கால்வாய் ரெண்டு பகு போகிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆற்றுக்கரை பகுதி, இந்த மாதிரியான கரைப்பகுதிகளில் நீர் வழித்தடங்கள்னு நம்ம சொல்லலாம்.
நீர்பிடிப்பு பகுதியில் பொறு ஓகே. ம் நீர் வழித்தடங்கள்.
அந்த கரைப்பகுதிகளில் பத்து ஆண்டுகள் அந்த கரைப்பகுதியில் ஒரு ஏரியாவில் தண்ணி நிற்கலை அப்படின்னு சொன்னால் அதை வந்து மனை பகுதியாக, மனைக்கு உகந்ததாக மாற்றலாம். அப்போ அதுக்கு ஒரு சட்டப்படியான ஒரு பட்டா போட்டு தரலாம்னு ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தை இவர் தான் வந்து மாற்றுறாங்க. அந்த பத்து ஆண்டுகள்ங்கிறத ஐந்து ஆண்டுகளாக குறைக்கிறாங்க. அப்புறம் அந்த ஐந்து ஆண்டையும் மூணு ஆண்டாக குறைச்சி இப்படி எந்த இடம் ஏது எதுவுமே பார்க்காம அத்தனை இடத்துலையும் பட்டா போட்டு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சது இந்த திமுக தான். இன்னைக்கு பாருங்க, தமிழகத்துல பல பஸ் ஸ்டாண்டு அது நீர்பிடிப்பு பகுதியில் தான் இருக்கு. இன்னைக்கு வள்ளுவர் கோட்டம் எடுத்துக்கோங்க, மிகப்பெரிய லேக் இருந்த இடம், அதை பாதி ஆக்கிரமிச்சது வெள்ளைக்காரன், மீதி பாதி ஆக்கிரமிச்சு வள்ளுவர் கோட்டம் கட்டினது இவங்க தான். அப்போ இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு ஒரு நீர்வழி பகுதிகளாக இப்போ வந்து இந்த இந்த மாதிரியான பகுதிகளை எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு லெவலுக்கு மேலே இன்னைக்கு மழைகள் பெய்ய தொடங்கியது அப்படின்னு சொன்னால் அந்த மழையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இவ்வளோ பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் வந்து அவதியுறக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து இங்கே உருவாகிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னொரு விஷயத்த பாருங்க, இதை வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க? ஒரு தனியாருக்காக இப்போ இவ்வளோ பெரிய வேலையை இவங்க பண்றாங்க. இது வந்து மிகப்பெரிய ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி இதை டினோட் பண்ணியிருக்காங்க. இது இவ்வளோ பெரிய ரிஸ்க்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் தனியாருக்கு இந்த இடத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா அதுக்கு யார் பதில் சொல்ல போறாங்க? இந்த சிஎம்டியை பதில் சொல்லுமா? இப்போ இவங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல, இதுக்கு யார் பதில் சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ இதுக்கு இந்த சிஎம்டியே பதில் சொல்லுமா? இனி இவர் வந்து கேட்டாரு, நீட் எக்ஸாம் இருக்கிறதுனால இத்தனை குழந்தைகள் இப்போ வந்து இறந்து போயிட்டார்கள், அப்போ இதுக்கு வந்து நீட்டுக்கு வந்து மத்திய அரசு பொறுப்பேற்குமா, இந்த மரணங்களுக்கு மத்திய அரசு பொறுப்பேற்குமா அப்படின்னு சொல்லிட்டு திரு திருவா இவர் கேட்டார். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இப்படி நீங்க நில நீர் பிடிப்பு பகுதிகளை எல்லாத்தையும் நீங்க ஆக்கிரமிச்சு இவ்வளோ பட்டாக்களை போட்டு கொடுத்து பண்ணீங்க, இன்னைக்கு இத்தனை உயிர்கள் செத்து போயிருக்குன்னு, இவ்வளோ சேதங்கள் நேர்ந்திருக்கிறது, அப்போ இந்த சேதங்களுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பேற்பீர்களா? நிச்சயமாக இவர்கள் பொறுப்பேற்க போவதில்லை. இதில் நல்லா பார்க்கணும் டெக்னிக்கலாக. இப்போ இது கொடுத்தாச்சா, அடுத்து அங்கே பில்டிங் வரும். இப்போ அந்த இடத்துல வந்து இதே போல் பெரு பெரிய வெள்ளம் வருது. அப்போ அங்கே ஒரு ப பாதுகாப்பு ஒரு பெரிய சேதம் வருது, எல்லாம் வரும். உடனே என்ன பண்ணுவாங்க, இத்தனை கோடி ரூபா நாங்கள் வந்து இதுக்கு செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணிடணும். அதுக்கப்புறம் வெள்ளத்தினால இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டது, அப்போ மத்திய அரசுகிட்ட இவ்வளோ கோடி கேளு. அப்போ மத்திய அரசு வந்து இவ்வளோ கோடி ரூபாய் நாங்கள் தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டியது, உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, உன் உன் அப்பா வீட்டு பணத்தையே நீ தர, மக்களோட வரி பணத்தை தானே தருகிறாயே, தர வேண்டியதானே அப்படின்னு கேட்கணும். அப்புறம் நாலாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி அப்படி சொன்ன உடனே அந்த நாலாயிரம் கோடிக்கு வந்து ஏதாவது ஒரு கணக்கு சொல்கிறது. அப்புறம் வந்து ஏற்கனவே வந்து கூவத்தை நாங்கள் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஒரு பெரிய முதலை வந்தது, ஒரு கொடூர முதலை வந்தது. அந்த மாதிரி ஒரு அந்த முதலை வந்ததுனால அதை நம்ம வந்து அந்த ப்ராஜெக்ட் அப்படியே நாங்கள் நிறுத்திட்டோம். அப்போ இப்போ ஒரு ஆற்றுலாம் வந்தோடனே இப்போ ஒரு முதலை வந்துச்சு, அது சங்கோஜ முதலை அப்படின்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அனிமல் பேரை சொல்லி சொல்லிடலாம். சொன்னால் அப்புறம் அதுக்குள்ளார அந்த பணம் போயிடும், அப்புறம் மக்கள் அதை மறந்துடலாம் நிம்மதியாக. இப்போ எல்லாருக்கும் ஆறாயிரம் ஆறாயிரம் இப்போ கேஷாக தான் தருவோம். அதுக்கு காரணம் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம் மிஷின் வேலை செய்யாது, பேங்க் அந்த பணத்தை பிடிச்சிக்கும். ஆனால் எம்ஓஇ இருக்கும், பேங்க்கு பிடிக்கக்கூடாதுங்கிற எம்ஓயும் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் பேங்க் அந்த பணத்தை பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், டோக்கன் கொடுக்குறதுலேயே எவ்வளோ பிரச்சனைன்னு வந்துருச்சு. எவ்வளோ டோக்கன் கொடுக்கும் பொழுது இந்தந்த டோக்கன் வந்து எல்லா இடத்துலையும் ரேஷன் கடைக்காரங்க டோக்கன் கொடுக்கணும்னு இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கட்சிக்காரன் தான் டோக்கன் கொடுக்குறான், ரேஷன் கடைக்காரனையே வந்து அவன் மதிக்கலை. ரேஷன் கடை அந்த அதிகாரிகள் அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் விட்டுச்சு, இவங்க தான் போயிட்டு ஒரு இடத்துல போட்டு உட்காந்துட்டு கொடுக்கறது, டோக்கன் கொடுக்கறது. அப்போ இவங்க எந்தெந்த யார் யார் கட்சியோ அவனுக்கு மட்டும் அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுறவங்களுக்கு மட்டும் அவங்க கட்சி சார்ந்தவங்க மட்டும் டோக்கன் கொடுக்கணும், மிச்சத்தை இவன் ஆட்டையை போடணும். இப்படி எவ்வளவு டெக்னிக்கலாக வந்து உங்களால் ஒரு ஒரு விஷயத்துலையும் ஊழல் பண்ண முடியுமோ அப்படி ஒரு ஊழல். என்ன சொல்கிறது, சர்க்காரியா கமிஷன் அப்போ இருந்திருந்தாங்கன்னா இப்போ என்ன சொல்லியிருப்பாங்க, அவர் வந்து ஏற்கனவே என்ன சொன்னார்னா விஞ்ஞானபூர்வமான ஊழல் அப்படின்னு அவர் சொன்னார். அறி ஊழலையே வந்து அறிவியல்னு அறிவிச்சிருவார். அப்படி வந்து இவங்க வந்து இப்போ இதுக்கான ஒரு ஊழல் பண்ணக்கூடிய ஒரு திறமை வந்து இப்போ இவங்க கிட்ட வந்திருக்கு. அப்படியாக இப்போ வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணி இப்போ வந்து மீண்டும் வந்து தமிழகத்தில் ஒரு ஆபத்தில் கொண்டு போய் விடுறதுக்கான வேலையை இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் நம்ம ஊரில் வந்து பல இந்த சுற்றுப்புற சூழல் ஆள்லாம் இருப்பாங்க, போராளிகள்லாம் இருப்பாங்க.
ஆர்வம் போராளிகள்.
அந்த சுற்றுப்புற சூழல் போராளிகள்லாம் கொஞ்ச நாளாக கண்ணிலே தெரியல, எங்கே போனாங்கன்னு தெரியல. பாருங்கள், இப்போ இவ்வளோ மழை வெள்ளம் வந்து இத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு தமிழ்நாட்டில். எவனாவது வந்து பேசுனானா இப்போ அந்த பூலவின் சுந்தர்ராஜன் என்ன ஆனான்னு தெரில. ஒருத்தன் சைக்கிள் எடுத்துகிட்டே சுற்றுவான் எங்கள் ஊர்க்காரன் பியூஷ் மனோஜ், அவன் என்ன ஆனான்னு தெரியல. அவனை இருக்கானா இல்லையானே தெரியல. கொஞ்ச நாள் ஆச்சு அவன் பேரெல்லாம் பார்த்தே. வந்து போராட வேண்டியது தானே. எப்பா இப்போதானடா மழை பெஞ்சு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா மக்கள், இப்போ போய் நீ அதே போல் ஒரு இடத்துல நீ வந்து இப்படி ஒரு அப்ரூவல் தெரிய, இத்தனைக்கும் நீர்வளத்துறை வந்து எச்சரிக்கை டினோட் பண்ணியிருக்காங்களே இது ஆபத்தானதுன்னு சொல்லிட்டு, அந்த நோட்டிஃபிகேஷனையும் மீறி நீ வந்து ஒரு இடத்த, அதுவும் ரொம்ப அவசியமாக நீ தனியாருக்கு தரணுமா கொடுத்துருக்கியே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எவனாவது போராட்டம் நடத்தினா பார்த்தீங்களா? யாரும் நடத்தலை. இல்லை மீடியாவாவது இது ஏதாவது எக்ஸ்போஸ் பண்ணி இன்றைக்கி பேசினாங்களா? இவ்வளோ மழை வந்தது, மக்கள் பால் கஷ்டப்பட்டான், அது கஷ்டப்பட்டான், இது கஷ்டப்பட்டான், இப்போ போய் கொடுக்குறாங்களே அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? கேட்கல. இன்னும் சொல்ல போனால் இந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல, அந்த காலகட்டத்துக்குள்ளார எவ்வளவு நிலங்கள் வந்து மனைப்பட்டா பிரிவுகளாக மாற்றப்பட்டது அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இடங்கள்ல நூற்றி இருபத்தி ஒம்பது இடங்களோ என்னவோ வந்து நீர்பிடிப்பு பகுதிகள், இந்த மாதிரி நீர் வரக்கூடிய பகுதிகளில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ அந்த எந்த அளவுக்கு வந்து இவர்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு ஆட்டையை போட்டு ஊழல் நடத்துறது. இப்போ இதுக்கு மணல், அந்த மணல் எங்கேருந்து கொண்டு வருவாங்க? அந்த மணலுக்கு ஒரு திருட்டு, அந்த மணலுக்கு ஒரு கணக்கு, மணல் திருட்டா கிடையாது அதுக்கு ஒரு கணக்கு. இப்போ இது எல்லாத்தையும் இன்றைக்கி என்ன அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி கண்டுபிடிப்பதற்கு இன்றைக்கி வந்து இடி, இன்றைக்கி இருக்கக்கூடிய இவங்க எல்லாரும் லஞ்ச ஒழிப்பு, இவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து இடி எல்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப சின்சியராக வந்து இதில் செயல்பட தொடங்கிட்டாங்க. ஏற்கனவே மோடி வேற இந்த டைரக்ட் பேங்கிங் டிரான்ஸ்ஃபர்லாம் அறிமுகப்படுத்தி எப்படிடா ஏன் அதை கொடுக்கக்கூடாதுன்னு மக்களை கேள்வி கேட்கக்கூடிய வேலையும் வச்சுட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்மளால் ஊழல் பண்ண முடியல அப்படிங்கிறனால இந்த மாதிரி விதவிதமாக இவர்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் கண்டுபிடித்து இன்றைக்கி ஊழலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி சர்க்காரியா கமிஷன் மட்டும் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஊழல் அப்படின்னா அறிவியல், அறிவி அதாவது ஊழலே வந்து ஒரு அறிவியல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கே வந்து ஒரு கோர்ஸே நடத்தலாங்கிற மாதிரி சொன்னாலும் சொல்லுவார். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இது காமிக்கிறது.